நட்புகள் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சகுணதேவி கோபால். இன்று தை அமாவாசை திதி. நம்மில் பெரும்பாலானவர்கள் முன்னோர்களை நினச்சி திதி தர்ப்பண படையல் வழிபாட்டை நிறைவு பண்ணியிருப்போம். ஆனால் ஒரு சில பேருக்கு இந்த வழிபாட்டை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். வீட்டில் அமாவாசை வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருக்குது. ஆனால் இந்த மாதம் இன்று அமாவாசை எங்களுடைய வீட்டில் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக வழிபாட்டை நிறைவேற்ற முடியல அப்படின்றவங்களுக்கும், சில பேர் வீடுகளில் அமாவாசைக்கு முன்னோர்கள் வழிபாடு செய்யக்கூடிய வழக்கமே இருக்காது. அமாவாசை படையல் போடக்கூடிய வழக்கமும் இருக்காது. உங்களுக்கு அமாவாசை வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரிங்க, இந்த அமாவாசை திதி, அதாவது இன்று பூஜை அறையில் நீங்கள் விளக்கு ஏற்றி வச்சுட்டு முன்னோர்களை ஒரு முறை நீங்கள் நினச்சி இன்று நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கைக்கு காரணமாக இருந்த அந்த மறைந்த முன்னோர்களுக்கு ஒரு நிமிடம் நன்றி செலுத்துங்க. முன்னோர்களுக்கு நன்றி என்று சொல்லக்கூடிய இந்த நன்றி என்ற வார்த்தை நம்முடைய தலைமுறையையே தழைக்க வைக்குங்க. இன்று இதற்காக நீங்கள் எந்த நேரமோ காலமோ கூட பார்க்க வேண்டாம். நீங்கள் இருந்த இடத்துல இருந்து முன்னோர்களுக்கு நன்றி என்ற வார்த்தை மட்டும் மனமாற சொல்லுங்கள். முன்னோர்களை நினச்சி இந்த நாளில் உங்கள் கையால் யாராவது ஒருவருக்காவது நீங்கள் தானம் செய்யுங்க. தானம் செய்யக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கலையா, இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னால் ஒரு கைப்பிடி அரிசி மாவில் ஒரு ஸ்பூன் சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்த்து கலந்து உங்கள் வீட்டு வாசலில் மண் பாங்காக இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் தூவிடுங்க. அங்கே வர்ற வாயிலா ஜீவன்கள் இந்த உணவை சாப்பிட்டு உங்களை வாழ்த்தினாலே போதுங்க. முன்னோர்கள் சாபம், முன்னோர்கள் தோஷம், பித்திரு தோஷம் எல்லாமே உங்கள் குடும்பத்தை விட்டு நீங்கிடும். அன்னதானம் செய்தவர்களுக்கு இந்த பரிகாரம். இப்போ சொன்ன இந்த ரெண்டு விஷயங்களையும் எல்லோருமே செய்யலாங்க, தவறு கிடையாது. இப்போ சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை முன்னோர்கள் வழிபாட்டை தவறு விட்டவர்கள் மட்டும் செய்யுங்க. எங்கள் வீட்டில் முன்னோர்களுக்கு படையல் போடக்கூடிய வழக்கம் இருக்குது, திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய வழக்கம் இருக்குது அப்படின்றவங்க, எங்கள் வீட்டில் முன்னோர்களுக்கு படையல் போடக்கூடிய வழக்கம் இருக்குது, திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய வழக்கமும் இருக்குது. ஆனால் நாங்கள் இந்த வழிபாட்டை தவற விட்டுட்டோம், இதன் மூலம் எங்கள் குடும்பத்திற்கு எந்த ஒரு தோஷமும் சாபமும் வந்துடக்கூடாது அப்படின்னா அதுக்கு என்ன செய்வது அப்படின்னா, இன்று மாலை 6 மணிக்கு உங்கள் நிலவாசல் படிக்கு உள்பக்கமாக ஒரு தாம்பூலத்தட்டில் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை நினச்சி ஒரு மண் அகல் விளக்கை ஏற்றி வச்சுருங்க. ஒரு டம்ளரில் சுத்தமான தண்ணி வச்சுடுங்க. இந்த விளக்குக்கு முன்பாக முன்னோர்கள் வழிபாட்டை தவறிவிட்டதற்காக முன்னோர்களிடமே ஒரு மன்னிப்பையும் கேட்டுடுங்க. முன்னோர்களின் ஆசீர்வாதம் எங்கள் குடும்பத்திற்கும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த விளக்கையும் அந்த தண்ணீரையும் இன்று இரவு முழுவதும் நீங்கள் அப்படியே விட்டுடுங்க. விளக்கு தானாகவே எரிஞ்சு மலையும் ஏறிடும். அந்த டம்ளர் தண்ணீர் இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் நீங்கள் அந்த தண்ணீரை எடுத்து செடி கொடிகளுக்கு ஊற்றிட்டு விளக்கை சுத்தம் பண்ணி உள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க. இன்று முன்னோர்கள் வழிபாட்டை தவற விட்டவர்களுக்கு இந்த பரிகாரம் நல்லதொரு உதவியாக இருக்குங்க. நம்பிக்கை உள்ளவங்களுக்கு இப்போ சொன்ன இந்த விஷயங்கள் நன்மையை பெற்றுத்தரும். நம்பி செய்யுங்கள், நன்மை நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை உங்களை சேர்ந்த அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற தகவல் உங்களுக்கு அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.